படாளம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் மண் திருடுபவர்களிடம் மாமூல் வாங்கிக் கொண்டு கடமையை செய்ய தவறிய உதவி ஆய்வாளர் ஆயுதப்படைக்கு மாற்றம். செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் காவல் நிலையத்தில் உதவி ஆணையாளராக பணியாற்றி வருபவர் மோகன். இவர் மீது தொடர்ந்து மாவட்ட காவல்துறை அதிகாரிக்கு தொடர்ந்து மண் கடத்தல் நடைபெற்று வருவதாக புகார்கள் வந்தது. இந்நிலையில் விசாரணையில் மேற்கொண்ட மாவட்ட கண்காணிப்பாளர் சாய் பிரணீத் மண் கடத்தலில் ஈடுபட்டவர்களிடம் உதவி ஆய்வாளர் மோகன் மாவில் பெற்றுக்கொண்டு மண் கடத்தலை தடுக்க தவறியதாக ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதுகுறித்து மாவட்ட துணை கண்காணிப்பாளர் புகழிடம் கேட்டபோது காவல்துறையில் அவ்வப்போது இதுபோன்ற மாற்றங்கள் வரும், இதற்கான மாற்றம் என்று வெளிப்படையாக சொல்ல முடியாது என தெரிவித்தார்.